I P L வெறும் கிரிக்கெட் கேம் மட்டும் கிடையாது, கோடிக்கணக்கான இந்தியர்களோட எமோஷன். இதுவரை ஐபிஎல் வரலாற்றில் நிறைய விதமான எமோஷ்னல் மூமெண்ட்ஸ் நடந்திருக்கு. பல முறை சிஎஸ்கே, எம்ஐ, RCB இப்படின்னு நமக்கு பிடிச்ச டீம்லாம் ஃபைனலில் தோக்கும்போது கதறி அழுதுருப்போம். நமக்கு பிடிச்ச பிளேயர் ரிட்டையர் ஆகும்போது அழுதுருப்போம். ஆனால் விளையாடும் போதே விளையாட்டுக்கு நடுவில் நடக்கக்கூடிய எமோஷ்னல் சம்பவம் மூலமாக நம்மளை அழ வச்ச மூமெண்ட்ஸும் உண்டு. ஐபிஎல்ல இதுக்கு முன்னாடி மார்ஷல் பிரதர்ஸ்ன்னு இருக்கிறாங்க. அவங்க எதிரெதிர் அணியில் விளையாடும் போது தன்னோட பிரதருக்கே பவுலிங் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை மார்ஷல் பிரதர்ஸில் ஒருத்தருக்கு வருது. ஆப்போசிட்டில் பேட்டிங் பிடிக்கிற அந்த பிரதரால் அதை தாங்கிக்க முடியலை. அவரோட ஃபஸ்ட் பால் அட்டன் பண்ண முடியாமல் அவர் பவுலிங் போட ஓடி வரும்போது பேட்டிங்கில் நின்னவர் அவரை ஸ்டாப் பண்ண சொல்லி நிறுத்துறாரு. அவரை எதிர்த்து ஆடுறதுக்கு தயாராகிறதுக்கு அவருக்கு சில அவகாசம் தேவைப்பட்டுச்சு. அவ்வளோ எமோஷ்னல் ஆனார். அதை பார்க்கும்போது நிறைய பேர் கண் கலங்கினாங்க. இப்போ அதெல்லாம் விட அதிகமான ஒரு எமோஷ்னல் பாண்டிங்கிறது Virat கோலிக்கும் Siraj அவர்களுக்கும் நடுவில் இருந்துச்சு. சொல்லப்போனால் Siraj ஓட கிரிக்கெட் கெரியரே Virat கோலியால் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு Siraj மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சார் Virat கோலி. அவரோட கிரிக்கெட் கெரியரே கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கினவர் Virat கோலி. அப்படி இருக்கும்போது RCB Siraj ஐ ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆக்ஷனில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணும்போதே நிறைய பேருக்கு ஹார்ட் பிரேக்கிங் மூமெண்ட்டாக அது இருந்துச்சு. குஜராத் விசஸ் RCB ன்னு வரும்போது Virat டுக்கு எதிராக Siraj பவுலிங் போட்டார்னா அது எந்த மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கும், Virat டை எப்படி அவர் அகேன்ஸ்டாக ஃபேஸ் பண்ணுவார் அப்படின்லாம் பல கேள்விகள் எழுந்துச்சு. அது எல்லாத்துக்குமான பதிலாக நேற்று நடந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு ஓவர்லேயே நம்மளை அழ வைக்கிற மாதிரியான ஒரு வீடியோ இணையத்தில் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அதில் ஃபஸ்ட்டு ஓவர்லேயே Siraj அவர்கள் பவுலிங் போட Virat கோலி ஓப்பனிங்கில் இறங்குறாரு. Virat கோலிக்கு ஃபஸ்ட்டு பால் போட ஓடி வரும்போதே Siraj கண்ணுலலாம் தண்ணி பொங்கிக்கிட்டு வெளியில் வர்றதை அந்த வீடியோவில் பார்க்க முடியும். டூ மச் எமோஷனோட Virat கோலிக்கு பால் போட ஓடி வராரு. Virat கோலி என்னமோ அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் நிற்கிறாரு. ஆனால் Siraj ஆல் தான் பவுலிங் போட முடியாமல் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுதாரு. இதை பார்த்த சுபம் கில் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. அந்த ரியாக்ஷன் பார்த்தாலே இது எந்த அளவுக்கு ஒரு எமோஷனல் மூமெண்ட்டுங்கிறது நமக்கு நல்லாவே புரிய வரும். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.